ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு லோன் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Pocketly personal loan application. So இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய் கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி லோன் எடுக்கிறதும் எடுக்காததும் உங்களோட இருக்குன்னா ஸோ யாரையுமே வந்து கட்டாயப்படுத்த கட்டாயப்படுத்தலை. ஸோ இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். ஹோம் பேஜ் இப்படி இருக்கும். சில அலோஸ்லாம் கேட்கும். நார்மலாக எல்லா அப்ளிகேஷன் கேட்குற ஒரு அலோஸ் தான் அது. அலோஸ் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ண சொல்லுவோம். என்டர் பண்ணிட்டு திருப்பி நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்தீங்கன்னா, ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து அவங்க சென்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ அந்த ஓடிபி நம்ம இதில் வந்து என்டர் பண்ணிட்டு, ஸோ ஓடிபி நம்மளுக்கு வந்துருச்சு. இந்த ஓடிபி நான் வந்து என்டர் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். என்டர் பண்ணிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் sorry wrong password. So O T P கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா கீழே கீழேயும் அப்லோட் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க, மேலேயும் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்துட்டு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எதில் வேணுமோ போய்க்கலாம். மேலே இங்கே இங்கே இதுலேயும் போய்க்கலாம். ஸோ அப்படின்னா இதில் கூட நீங்கள் வந்து போய்க்கலாம். இங்கே அப்லோட் தி டாக்குமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வந்து சப்மிட் ஆகணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா கீழே இருக்கிறது பார்த்தீங்களா, ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் சில அலோஸ்லாம் வெரிஃபிகேஷனுக்காக அலோஸ் கேட்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் பர்சனல் இன்ஃபோ வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த இன்ஃபோ வந்து நம்ம இதில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் மேரேஜ் ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க. நீங்கள் மேரேஜ்னா மேரேஜ் கொடுங்க, சிங்கிள்னா சிங்கிள்னு கொடுத்துருங்க. அட்ரஸ் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருங்க. ஃபுல்லாக இதில் வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பின்கோடு வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜ் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஹிந்தி வேறு ஏதாவது வேணுமா தெரியும் அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்ஸ்அப் வந்து நம்பர் வந்து வெரிஃபிகேஷன் கொடுக்க சொல்கிறாங்க. இது வாட்ஸ்அப் நம்பரான கேட்குறாங்க. ஸோ இது ஓகேனா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இதை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்குள்ள வந்து என்டர் ஆயிரும். ஸோ இதில் கேட்குற ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ஃபில் பண்ணால் ஃபில் பண்ணால் நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஃபில் பண்ண ஃபில் பண்ண வந்து நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோ லோன் ஆஃபர் வருதோ அந்த லோன் ஆஃபர் வந்து நம்மளுக்கு வந்து ஆஃபர் வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆஃபர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணிட்டு நம்ம லோன் வேணும்னா நம்ம பேங்க் டீட்டெயிலுக்கு வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ரீபேமெண்ட் வந்து இதுலேயே வந்து இந்த அப்ளிகேஷன் மூலமாக வந்து நீங்கள் வந்து ரீபேமெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ லோன் எடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகே நல்ல அப்ளிகேஷன் தான். ஸோ என் ஃப்ரெண்டு இதில் லோன் எடுத்திருக்காரு. ஸோ அதனால தான் நான் வந்து இதில் வந்து ட்ரா லோன் வந்து நான் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ ஏன்னா வந்துட்டு நிறைய அப்ளிகேஷன் லோன் எடுத்தனால இந்த அப்ளிகேஷன் நான் ஃபுல் வீடியோவும் ஃபுல்லாக வந்து நான் என்னால் ப்ராசஸ் பண்ணி போட முடியல. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இதில் எவ்வளோ எடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.